இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இப்போது இந்த குரு வக்ர பலன்கள் மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் நம்முடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல வக்ர நிலையாக போறாரு. பொதுவா குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது விரைய செலவுகளை ஏற்படுத்தும். குரு பகவான் இயற்கை சுபர் அப்படிங்கிறதுனால மேக்சிமம் சுப விரய செலவுகளா இருக்கும். அதுலயும் நமக்கு குரு பகவான் பார்த்தோம்னா ஏழாம் அதிபதி பிளஸ் பத்தாம் அதிபதி அவர் போயிட்டு பனிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாரு. எனவே தொழில், உத்தியோகம், மேலும் வாழ்க்கை துணை, நண்பர்கள், கூட்டு தொழில் இது சார்ந்த வகையிலும் விரைய செலவுகள் அதிகபட்சம் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மோஸ்ட்லி குரு பகவான் விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். ஃபேமிலியில பார்த்தோம்னா நிறைய சுப விஷயங்கள் நடந்திருக்கும். ஏதாச்சும் புதிய முயற்சிகள் அதிகமா எடுத்திருப்பீங்க. இது சார்ந்த வகையில சுப விரய செலவுகள் அதிகமா இருந்திருக்கும். ஆனா இப்ப குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல வக்ரம் ஆகுறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது. பொதுவா குரு பகவான் நேர்கதியில சஞ்சாரம் செய்யும் பொழுது நமக்கு பயன்படக்கூடிய ஒரு அத்தியாவசியமான செலவுகளை அதிகமா நம்ம மேற்கொண்டிருப்போம். நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செலவுகளை அதிகமா மேற்கொண்டிருப்போம். ஆனா வக்ரம் ஆகும் போது சற்றே பாதகமான செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது சம்பந்தமே இல்லாத விரைய செலவுகள்லாம் வந்துட்டு போகலாம். எனவே பனிரெண்டாம் இடத்துல குரு வக்ரம் ஆகுறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் இல்ல. எனவே பனிரெண்டாம் இடம் சற்றே பலம் இழந்த மாதிரி செயல்படும் இந்த காலகட்டத்துல. அதாவது அக்டோபர் எட்டுல இருந்து பிப்ரவரி நான்கு வரைக்கும் பனிரெண்டாம் இடம் சற்றே பலம் இழந்து செயல்படும். அதுலயும் மெயினா பார்த்தோம்னாக்கா குரு பகவான் மூன்று முக்கியமான இடங்களை பார்ப்பாரு. அதாவது நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பார்ப்பாரு. அதே போல தன்னுடைய சப்தம பார்வையால நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பாரு. மேலும் நம்முடைய ராசிக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தையும் குரு பகவான் பார்ப்பாரு. பொதுவா குரு பார்வை அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பலம் இழந்து குரு பகவான் ஒரு இடத்தை பார்க்கும்போது அந்த இடம் சார்ந்த வகையிலையும் சற்றே பாதகமான பலன்களை ஏற்படுத்துவார். நேர்கதியில சஞ்சாரம் செய்து கொண்டு தன்னுடைய பார்வையை ஒரு இடத்துல செலுத்தும் பொழுது நல்ல பலன்களை ஏற்படுத்துவாரு. அதே வக்ரத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடமும் பலம் இழக்கும். எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல விரயஸ்தானம், நான்காம் ஸ்தானம், ஆறாம் ஸ்தானம், அஷ்டமஸ்தானம் இந்த நான்கு முக்கியமான இடங்கள் குரு பகவானால பலம் இழக்குது. அதுலயும் ஆல்ரெடி பார்த்தோம்னா நான்காம் இடத்துல கேது, அர்த்தாஷ்டம கேது நடந்துகிட்டு இருக்கு. மேலும் சனி பகவான் பாகியஸ்தானத்துல ஒன்பதாம் இடத்துல சனி பகவான், சனி பகவானுடைய பார்வை லாபஸ்தானத்துல, பத்தாம் இடத்துல ராகு பகவான். இப்படி பார்த்தோம்னா கடந்த காலகட்டம் பெரிய அளவுல ஒரு ஃபேவரான பலன்கள் எந்த விஷயத்திலுமே கிடைச்சிருக்காது. ஆனா விரைய செலவுகள் மட்டும் சிமிலரா இருந்திருக்கும். அது மோஸ்ட்லி சுப விரைய செலவுகளா இருந்திருக்கும். அது மட்டும் தான் நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு பார்த்தோம்னா தொழில், உத்தியோகம் இது சார்ந்த வகையில நிறைய சிரமங்கள். ஏன்னா பத்தாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல பொதுவா ராகு பகவான் இருக்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு விதமான மன கஷ்டத்தை கொடுத்துடுறாரு. நிறைய பேருக்கு தொழில் உத்தியோக வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை. அதுலயும் பத்தாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல போய் சஞ்சாரம் செஞ்சதுனால நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில பெருசா திருப்தி இல்ல. பொருளாதாரம் வந்தாலும் அது கையில நிக்க மாட்டேது, நிறைய விரைச்செலவு ஆயிட்டே இருக்கு அப்படிங்கிற கவலை நிறைய பேருக்கு. எனவே கடந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாகவும் சரி, தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையிலும் சரி, உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையிலும் சரி, பெரிய அளவுல ஒரு ஸ்டேபிளான பலன்களை நம்ம சொல்ல முடியல. அதுலயும் அர்த்தாசிரம கேது நடந்தாலும் குரு பார்வையில கேது பகவான் இருந்ததுனால எல்லாத்தையும் நம்மளால மேனேஜ் பண்ண முடிஞ்சது. எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் அதை எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மன வலிமையை குரு பார்வை நமக்கு கொடுத்துச்சு. இப்ப அக்டோபர் எட்டுல இருந்து குரு பார்வையும் சற்றே பலம் இழக்குது. எனவே அக்டோபர் எட்டுக்கு பிறகு நம்ம எல்லா விஷயத்திலையும் சற்றே கவனமா இருக்கணும். அதே நவம்பர் பதினைந்து வரைக்கும் பெரிய அளவுல குழப்பம் இல்லை. ஏன்னா சனி பகவான் வக்ரத்துல ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்றாரு. பாகிய சனி பெரிய அளவுல பாதகம் செய்யறது கிடையாது. பாகிய சனியால நமக்கு லாபமும் இல்ல நஷ்டமும் இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் போகும். எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல நவம்பர் பதினைந்து வரைக்கும் சூழ்நிலைகள் ஓரளவுக்கு நமக்கு ஃபேவரா இருக்கு. நவம்பர் பதினைந்துக்கு பிறகு நம்ம சற்றே விழிப்புணர்வோடையும் கவனத்தோடையும் செயல்பட வேண்டியது அவசியமானதா இருக்கு. முதலாவதா தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல ராகு, பத்தாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல, அதுலயும் இந்த காலகட்டத்துல வக்ரமாக போறாரு. எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில பெரிய அளவிலான மாற்றங்களையோ பெரிய அளவிலான முயற்சிகளையோ செயல்படுத்த வேண்டாம். எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி வச்சு செயல்படுத்துறது நல்லது. குறிப்பா தொழில் செய்யக்கூடியவங்க மேலும் மேலும் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி நீங்க ஏதாச்சும் ஒரு தொழில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இருக்கிறத மூவ் ஆன் பண்றது சிறப்பு. ஆல்ரெடி வச்சிருக்க தொழிலை விரிவுபடுத்துறேன்னு சொல்லிட்டு அதுல மேலும் மேலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். சோ அதுக்கு ஒரு ஃபேவரான காலகட்டம் இல்ல. பத்தாம் அதிபதி விரயஸ்தானத்துல இருக்கும்போது நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு தோணும், கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு தோணும். கடன் வாங்கி நிறைய பேர் கடந்த காலகட்டங்கள்ல தொழில் ஏதாச்சும் ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம். எனவே தொழில் சார்ந்த வகையில சிந்தனை அதிகமா போகும். சுய தொழில் ஏதாச்சும் ஸ்டார்ட் பண்ணணும், நம்ம நல்லா இன்வெஸ்ட் பண்ணி அதை பெரிய அளவுல ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் நிறைய பேருக்கு வந்திருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நவம்பர் பதினைந்துக்கு மேல உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எதையும் தொடர வேண்டாம். ஆல்ரெடி இருக்கிறத மூவ் ஆன் பண்றது சிறப்பு, குறிப்பா தொழில் ரீதியா. மேலும் இந்த காலகட்டத்துல தொழிலை எதுவும் மாற்றம் செய்ய வேண்டாம். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க தொழிலை விட்டுட்டு வேற எதுக்கும் நீங்க ஜம்ப் ஆக வேண்டாம். இருக்கிறதையே நீங்க ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணுங்க, அதுதான் பெட்டரான ரிசல்ட் கொடுக்கும். அடுத்தா உத்தியோகம் சார்ந்த வகையில நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்துல உத்தியோக வாய்ப்பு இல்லை, உத்தியோகம் சார்ந்த வகையில நிறைய மன வருத்தம், உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நிறைய பணிச்சுமை, ரொம்ப ஹெவி டியூட்டி பாக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை, இதெல்லாமே நிறைய பேருக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்துகிட்டு இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல குறிப்பா நவம்பர் பதினைந்துக்கு மேல இந்த உத்தியோகம் சார்ந்த வகையில எதையும் மாற்றம் செய்ய வேண்டாம். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க உத்தியோகத்தை விட்டுட்டு வேற ஏதாச்சும் புதுசா ட்ரை பண்ணலாம்னு இறங்க வேண்டாம். ஜஸ்ட் இப்போதைக்கு இருக்கிறத மூவ் ஆன் பண்றதுதான் பெட்டர். மேலும் நவம்பர் பதினைந்துக்கு மேல பார்த்தோம்னா சனி பகவான் ரீஆக்டிவ் ஆயிடுவாரு. லாபஸ்தானத்துல சனி பகவானுடைய பார்வை பதியும். எனவே நவம்பர் பதினைந்துக்கு மேல பெரிய அளவுல ஃபேவரான ஒரு சுச்சுவேஷன் இல்ல, குறிப்பா தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில. அதனால அதுல கொஞ்சம் நம்ம விழிப்புணர்வோட செயல்படுறது தான் பெட்டரான ரிசல்ட்டை கொடுக்கும். அவசரப்பட்டு முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். பொறுமை காத்து எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போட்டு பண்றது இந்த நேரத்துல நல்ல ஒரு மாற்றமான பலன்களை நமக்கு கொடுக்கும். அடுத்தா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல இந்த காலகட்டத்துல நான் ரொம்ப வீக்கா பாக்குற விஷயமே பொருளாதாரம் மட்டும்தான். ஏன்னா நீங்க ஒரு விஷயம் செய்யணும்னு நினைப்பீங்க, அதுக்கு பெரிய தடையா இருக்கக்கூடியது பொருளாதாரமா தான் இருக்கும். மேலும் இந்த நேரத்துல ஆறாம் இடம் ஆக்டிவேட் ஆகுது, அஷ்டமஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது. ஆகவே வரவுக்கு மீறிய செலவு அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. அதுலயும் விரயஸ்தானத்துல குரு வக்ரம். எனவே எதிர்பாராத நிறைய செலவுகள்லாம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் விழிப்புணர்வோட முன்கூட்டியே எல்லா விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்றது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலயும் ஆறாம் இடம் ஆக்டிவேட் ஆகுறதுனால இந்த நேரத்துல கடன் சுமை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும், கடன் தொந்தரவு அதிகமா இருக்கும். இதுவே ஒரு பக்கம் உங்களுக்கு பிரஷரா போற மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இனி வர காலகட்டங்கள்ல கடன் வாங்காம அவாய்ட் பண்றது நல்லது. எந்த அளவுக்கு நீங்க உங்களை சேஃப்டி ஜோன்லயே வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த அக்டோபர் எட்டுல இருந்து நீங்க சிறப்பான மாற்றத்தை நோக்கி பயணிக்க முடியும். எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுல கடன் வாங்குறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆல்ரெடி வாங்கின கடன் கட்டி முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. மேலும் மேலும் கடன் வாங்க வேண்டாம். ஏன்னா நவம்பர் பதினைந்துக்கு மேல நமக்கு கொஞ்சம் சூழ்நிலைகள் அப் அண்ட் டவுன்ஸ்ல இருக்கு. அந்த காலகட்டத்துல சரியான பொருளாதாரம் வரும்னு சொல்ல முடியல. ஏன்னா லாபஸ்தானம், பத்தாம் இடம், விரயஸ்தானம் இப்படி வரிசையா எல்லாமே வீக் ஆகுது. அதனால சரியான ஒரு பொருளாதாரம் வரும்னு சொல்ல முடியல. அது மட்டும் இல்லாம எதிர்பாராத நிறைய விரய செலவுகள் இருக்கும். எனவே இதோட சேர்த்து நீங்க உங்களுடைய கடன் சுமையும் ஏத்திக்க வேண்டாம். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த கடன் சார்ந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு. மேலும் நவம்பர் பதினைந்துக்கு மேல யாருக்கும் கடன் உதவி பண்ண வேண்டாம். நீங்க ஏதாச்சும் பொருளாதாரம் கையில வச்சிருக்கீங்கன்னா யாராச்சும் கேக்குறாங்கன்னா அதை டக்குன்னு எடுத்து கொடுத்துடக்கூடாது. ஸோ இதுலயே நீங்க ரொம்ப அவேர்னஸா இருந்துக்கணும். எனவே அக்டோபர் எட்டுல இருந்து இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது. அதுக்கான சிம்டம்ஸ் உங்களுக்கு இப்பவே கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கான ஒரு சில நடவடிக்கைகள்லாம் இப்பயே வெளிப்பட ஆரம்பிக்கும். அதை கரெக்டா சூதானமா சுதாரிச்சு முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவான விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல இரண்டாம் இடம் பெரிய அளவுல பாதிப்படையல. இரண்டாம் இடம் சார்ந்த வகையில பெருசா எந்த ஒரு குற்றமும் இல்லை. அதனால ஃபேமிலி ரிலேட்டடா ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா மகிழ்ச்சியான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். ஆனா பொருளாதாரம் சார்ந்த வகையில ஒரு சில ஏற்றத்தாழ்வான சூழ்நிலைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே பொருளாதாரத்தால ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஃபேமிலிக்குள்ள இருக்கலாம். நான் அதுதான் கொஞ்சம் மைனஸா பாக்குறேன். எனவே பொருளாதாரத்தை நீங்க முடிஞ்ச அளவுக்கு ஸ்டேபிள் பண்ணிட்டீங்கன்னா ஃபேமிலி ரிலேட்டடா இந்த காலகட்டத்துல ஒரு சிறப்பான மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல குடும்பம் சார்ந்த வகையில ஒரு விதமான விரைய செலவுகள் இருக்கும். அப்படின்னா ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாருக்காச்சும் மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு நீங்கிறது வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இந்த நேரத்துல நான்காம் இடத்துல கேது பகவானுடைய சஞ்சாரம், நான்காம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை பலம் இழந்து நான்காம் இடத்தை ஆதிக்கம் செலுத்துறதுனால இந்த காலகட்டத்துல தாய் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம், அவருடைய மன ஆரோக்கியம், அது சார்ந்த விஷயங்கள்ல கவனமா செயல்படுறது நல்லது. தாயாரோட எந்த வாக்குவாதமும் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு அரவணைச்சு செயல்படுறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அந்த நேரத்துல கேது பகவான் நான்காம் இடத்துல முழு ஆதிக்கம் செலுத்துவார். எனவே அக்டோபர் எட்டுக்கு பிறகு தாயாரோட ஏதாச்சும் கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா தாயாருக்கு ஏதோ ஒரு வகையான கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எனவே தாயாரோட மனம் விட்டு பேசி அவர்களுடைய மன ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் பராமரிக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் நவம்பர் பதினைந்துக்கு பிறகு ஒன்பதாம் இடம் ரீஆக்டிவ் ஆகுது. எனவே நவம்பர் பதினைந்துக்கு பிறகு தந்தை சார்ந்த விஷயங்களையும் கவனமா இருந்துக்கணும். அக்டோபர் எட்டுல இருந்து தாய் சார்ந்த விஷயங்களை கவனமா இருந்துக்கணும். நவம்பர் பதினைந்துல இருந்து தந்தை சார்ந்த விஷயங்களையும் கவனமா இருந்துக்கணும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் பாகிய சனியாக இருந்தாலுமே பொதுவா சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது தந்தை சார்ந்த வகையில ஏதாச்சும் மன வருத்தங்களை கொடுத்துடுறாரு. எனவே தந்தை சார்ந்த விஷயங்களையும் நம்ம கவனமா இருக்கணும். குறிப்பா உடல் ஆரோக்கியம், அவர்கள் கூட பேசுற அந்த விதம், இந்த பேச்சு வார்த்தைகள், இதுல எல்லாம் நிதானமா இருக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த விஷயத்தை மட்டும் நம்ம சரிவர பராமரிச்சாலே போதும். மற்றபடி ஃபேமிலி ரிலேட்டடா பெரிய அளவுல குழப்பம் எதுவும் இல்லை. ஏன்னா இரண்டாம் இடம் ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. மற்ற இடங்கள் கொஞ்சம் டீஆக்டிவேட் ஆகுறதுனால பொருளாதாரம் சார்ந்த வகையில ஒரு சில மன வருத்தங்கள் வந்துட்டு போகலாம். அதை மட்டும் நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது சிறப்பு. அடுத்தா திருமண முயற்சி இந்த காலகட்டத்துல கைகூடி வருமா அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல பொதுவா பார்த்தோம்னா நமக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதியா வருவாரு. அவர் பனிரெண்டாம் இடத்துல போய் மறைகிறது நல்லது. ஆனா இப்ப வக்ரம் ஆகுறாரு, அதை அந்த அளவுக்கு ஃபேவரா நான் பார்க்கல. எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல நீங்க நவம்பர் பதினைந்துக்குள்ள நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். நவம்பர் பதினைந்துக்கு பிறகு இந்த திருமண முயற்சிகளை ஒரு சில தடை தாமதங்கள் தடுமாற்றங்கள் இயற்கையா இருக்கும். ஆனா அதை நினைச்சு நீங்க வருத்தப்படவோ கவலைப்படவோ வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டத்துல நவம்பர் பதினைந்துக்கு பிறகு திருமண முயற்சியில தடை தாமதம் ஏற்படுறது தான் நல்லது. எந்த அளவுக்கு தடைப்படுத்தி தாமதப்படுத்தி உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்குதோ அந்த அளவுக்கு சிறப்புன்னு அர்த்தம். எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல நவம்பர் பதினைந்துக்குள்ள முக்கியமான மாற்றங்களையும் முக்கியமான முடிவுகளையும் குறிப்பா திருமண முயற்சி சார்ந்த வகையில வச்சுக்கிறது நல்லது. நவம்பர் பதினைந்துக்கு பிறகு அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல. எனவே நவம்பர் பதினைந்தை விட்டீங்கன்னா அதன் பிறகு பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல முக்கியமான மாற்றங்களும் முக்கியமான நல்ல செய்திகளும் வந்து சேரும். அதனால அதுக்கு இடைப்பட்ட காலகட்டங்கள்ல இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில எந்த ஒரு கவலையும் தயக்கமும் பதட்டமும் வேண்டாம். உங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்துகிட்டே இருங்க. மேலும் விரயஸ்தானத்துல குரு பகவான் ஆக்டிவேட் ஆகுறதுனால இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில தேவையில்லாத தண்ட விரைய செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல யார்ட்டையும் பணம் கொடுத்து ஏமாறாம இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நியூட்ரலா நீங்க டிராவல் பண்ணுங்க. ஜஸ்ட் நீங்க முயற்சி மட்டும் பண்ணுங்க. பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல நல்ல செய்திகளை நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்க முயற்சி பண்ணுங்க. மிக விரைவில் நல்ல செய்திகள் நிச்சயமாக வந்து சேரும். அடுத்தா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல ஏழாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல பொதுவாகவே பார்த்தோம்னா கடந்த காலகட்டத்திலேயே வாழ்க்கை துணையால நிறைய விரைய செலவுகள் அப்படிங்கிறது இருந்திருக்கலாம். அது மோஸ்ட்லி சுப விரைய செலவுகளா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல வக்ரம் ஆகுறாரு. எனவே வாழ்க்கை துணையால தேவையில்லாத விரைய செலவுகள் ஏற்படலாம். மேலும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அதே போல வாழ்க்கை துணையோட இந்த பொருளாதாரம் சார்ந்த வகையில ஏதாச்சும் கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு போகலாம். இதை மட்டும் நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். அதே போல அத்தியாவசியமான தேவைகளை முடிஞ்ச அளவுக்கு பூர்த்தி செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்க. மேலும் அத்தியாவசியம் இல்லாத விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. சோ அதுதான் நமக்கு ஒரு பெட்டரான சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதத்தை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மேலும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயும் கொஞ்சம் அக்கறை காட்டிக்கிறது நல்லது. அக்கறையோட நடந்துக்கிறது நல்லது. ஏன்னா அந்த நேரத்துல நிறைய பேருக்கு பார்த்தோம்னாக்கா ஒரு சகிப்புத்தன்மை இருக்காது, அதிகமா கோவப்படுவாங்க. அப்படி இல்லைன்னா வாழ்க்கை துணையை எடுத்தறிந்து பேசுவாங்க. இப்படி ஏதோ ஒரு வகையில வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு சலிப்பான மனநிலை வந்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே இதை நீங்க கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவா குரு பகவான் ஒரு இயற்கை சுபர் அப்படிங்கிறதுனால சூழ்நிலைகள் கையை மீறி போகாது, எல்லாமே ஓரளவுக்கு கண்ட்ரோலா இருக்கும். இருந்தாலுமே நம்ம முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகள் இல்லாம கடந்து போறதுக்கு முயற்சி பண்ணணும். எல்லாத்தையும் நம்ம விட்டு கொடுத்து அனுசரித்து பொறுமை காத்து போறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தா குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னா ஐந்தாம் இடம் ரொம்ப கிளியரா இருக்கு. ஐந்தாம் இடம் சார்ந்த வகையில எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இந்த நேரத்துல நான்காம் இடம் அஷ்டமஸ்தானம், ஆறாம் இடம் இந்த இடம்லாம் ஆக்டிவேட் ஆகுது. அந்த இடம்லாம் கொஞ்சம் பலம் இழக்குது. அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்துல ஒரு சில மருத்துவ செலவுகளோட குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா அந்த குழந்தை பாக்கியத்துல தடை தாமதம் உடல் ஆரோக்கியத்துல ஏதோ பிரச்சனை இருக்கிறதுனால ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. நீ உடல் ஆரோக்கிய ரீதியா கொஞ்சம் கிளியரா இருக்கீங்கன்னா குழந்தை பாக்கியத்துல எந்த தடை தாமதமும் இருக்காது. எனவே இந்த நேரத்தை பொறுத்தளவுல ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா மருத்துவ செலவுகளோட மருத்துவ பரிசோதனைகளோட இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பா பார்த்தோம்னாக்கா நவம்பர் பதினைந்துக்குள்ள நம்ம நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அதை விட்டோம்னாக்கா பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல நமக்கு நல்ல செய்திகள் அப்படிங்கிறது வந்து சேரும். அதுக்கு இடைப்பட்ட காலகட்டங்கள்ல குழந்தை பாக்கியத்துல தடை தாமதம் ஏற்படுதுன்னா அதை நினைச்சு வருத்தப்பட வேண்டாம். மேக்சிமம் இந்த காலகட்டத்துல வெளியிடங்களுக்கு அதிகமா டிராவல் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த வண்டி வாகனங்களை அதிகமா டிராவல் பண்றதை பெண்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல டயத்துக்கு சாப்பிடுங்க, எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த நேரத்துல நான்காம் இடம் ஆக்டிவேட் ஆகுறதுனால நிறைய மனக்கவலைகள் வந்து நம்ம மனசுல சூழ்ந்துக்கும். அதனால டயத்துக்கு சாப்பிட முடியாது, டயத்துக்கு தூங்க முடியாது, எதையோ நினைச்சு மனமானது அசை போட்டுக்கிட்டே இருக்கும். மோஸ்ட்லி அந்த கவலைகளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத விஷயத்தை பத்தி யோசிக்கவே யோசிக்காதீங்க. எந்த அளவுக்கு உங்களை நீங்க பீஸ்ஃபுல்லா வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான சுச்சுவேஷனுக்கு நீங்க மாற்றம் அடைந்துகிட்டே இருப்பீங்க. மேலும் டயத்துக்கு சாப்பிட்டுட்டு டயத்துக்கு தூங்குங்க. ரொம்ப யோசிக்கிறீங்கன்னா நல்லா தூங்குங்க. தூக்கம் தான் அந்த நேரத்துல ஒரு சிறந்த பரிகாரம் உங்களுக்கு. அதிக நேரம் தூங்குறது சிறப்பு. எனவே பெண்களை பொறுத்தளவுல எதையும் யோசிக்காம டிராவலிங்கை முடிஞ்ச அளவு கண்ட்ரோல் பண்ணிட்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி செயல்பட்டாலே குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அதே போல பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல பெரிய அளவுல குற்றமான பலன்கள்லாம் இல்ல. பிள்ளைகளால ஒரு மகிழ்ச்சி ஆனந்தம்லாம் நிச்சயமா உண்டு. பிள்ளைகளுடைய சப்போர்ட் உங்களுக்கு இந்த நேரத்துல நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பிள்ளைகள் நடந்து கொள்வார்கள். ஸோ அதெல்லாமே நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. உங்களால உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு சில மன வருத்தங்கள் வந்துட்டு போகலாம். அதுக்கு மட்டும் கொஞ்சம் பாசிபிள் இருக்கு. மற்றபடி பிள்ளைகளால பெரிய அளவுல உங்களுக்கு தொந்தரவு இல்லை. பிள்ளைகளோட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் இதெல்லாமே இந்த நேரத்துல கொஞ்சம் நியூட்ரல் ஆயிடும். பிள்ளைகள் உங்க மேல அக்கறை செலுத்த ஆரம்பிப்பாங்க. ஸோ அதெல்லாமே நம்ம ஆல்மோஸ்ட் பாசிட்டிவாவே எடுத்துக்கலாம். அடுத்தா மாணவ மாணவிகளை பொறுத்தளவுல நான்காம் இடம் சற்றே பலம் இழக்குது. நான்காம் இடம் அப்படிங்கிற அந்த காரகத்துவங்கள் எல்லாமே கொஞ்சம் வீக் ஆகுது. ஏன்னா நான்காம் இடத்துல கேது ஆதிக்கம் இருக்கு. குரு பார்வையில கேது இருந்ததுனால இது நாள் வரைக்கும் பெருசா குழப்பம் எதுவும் இல்லை. ஆனா கேது பகவான் இப்போ நான்காம் இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா டிராவல் பண்றாரு. அர்த்தாஷ்டம கேது, பத்தாம் இடத்துல ராகு, குருவும் வக்ரம். சோ இந்த காம்பினேஷன்லாம் வச்சு பார்க்கும்போது கல்வி சார்ந்த வகையில ஒரு சில தடுமாற்றங்கள் மாணவ மாணவிகளுக்கு வந்துட்டு போகலாம். இந்த அர்த்தாஷ்டம கேது காலகட்டங்கள்ல படிப்பு சார்ந்த வகையில நிறைய மன உளைச்சல்லாம் வந்துட்டு போகலாம். நிறைய இருக்கு, இதெல்லாம் நம்ம எப்படி படிக்க போறோம் அப்படிங்கிற அந்த ஒரு மன வருத்தங்கள்லாம் வந்துட்டு போகலாம். ஆகவே மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் பிளான் பண்ணி எடுத்துட்டு போறது நல்லது. எதையும் நினைச்சு பெருசா அலட்டிக்க வேண்டாம், எதையும் நினைச்சு பெருசா கவலைப்பட வேண்டாம். ஜஸ்ட் நீங்க ஸ்டார்ட் பண்ணா மட்டும் போதும். படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க, அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். முயற்சி செய்தால் அந்த நேரத்துல நிச்சயமா வெற்றிகள் உண்டு. எதையும் நினைச்சு ரொம்ப யோசிச்சுக்கிட்டே உட்கார்ந்தீங்கன்னா அந்த இடத்துலயே ஸ்டாப் ஆகி நின்னுடுவீங்க. எனவே யோசனையை குறைத்து படிக்கிறது மேல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றபடி இந்த காலகட்டத்துல பொருளாதாரம் சார்ந்த வகையில ஒரு சில தடுமாற்றங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மோஸ்ட்லி நிறைய பேருக்கு கல்வியில ஒரு சில தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு முக்கிய காரணமா அந்த நேரத்துல பொருளாதாரம் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. அதை முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஸ்டேபிள் பண்ணிக்கிறது சிறப்பு. அடுத்தது பார்த்தோம்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில தடை தாமதங்கள் ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்களால ஒரு சில தடை தாமதங்கள் ஏற்படலாம். சோ இந்த மூன்று விஷயங்களை மட்டும் நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம்னாக்கா கல்வி சார்ந்த வகையில பெருசா குழப்பங்களோ தடை தாமதங்களோ இருக்காது. இந்த நேரத்துல படிப்பு மேல இருக்கிற அந்த ஆர்வம் குறையும், பொருளாதாரத்தை நோக்கி சிந்தனை அப்படிங்கிறது பயணிக்க ஆரம்பிக்கும். இதனால நிறைய பேர் வந்து இந்த படிப்பு சார்ந்த வகையில தவறுதலான முடிவுகள் எடுத்து தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த அக்டோபர் எட்டுல இருந்து பிப்ரவரி நான்கு வரைக்கும் சுமார் ஒரு நூத்தி பதினெட்டு நாட்கள் படிப்பு சார்ந்த வகையில எந்த ஒரு தடை தாமதமும் இல்லாம எந்த ஒரு குழப்பமும் ஏற்படாம உங்களுடைய தெளிவான பாதையில நீங்க மட்டும் பயணிச்சுட்டே இருங்க. மேலும் நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை கவனமா இருந்துக்கணும். ஏழாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல வக்ரம். உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செய்யுங்க. உங்க நண்பர்களுடைய பேச்சை கேட்டுட்டு ஒரு விஷயத்துல இறங்குனீங்கன்னா அது நிச்சயமாக மைனஸ்ல தான் போய் முடியும். அதனால உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செயல்படுத்துங்க. மற்றவர்களுடைய பேச்சை கேட்டுட்டு ஒரு விஷயத்தை செய்ய வேண்டாம், குறிப்பா கல்வி சார்ந்த விஷயங்கள்ல. எனவே என்னை பொறுத்த அளவுல இந்த காலகட்டத்துல மனச்சோர்வு அதிகமா ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் நம்ம சரி பண்ணிட்டு நல்ல ஒரு ஊக்கத்தோட நூறு சதவீத முயற்சிகளோட நம்ம செயல்பட்டோம்னா படிப்பு சார்ந்த வகையில நிச்சயமா நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்க நல்லா எனர்ஜியா வச்சுக்கிறது ட்ரை பண்ணுங்க. எப்போதும் லேசியா ஃபீல் பண்ணாதீங்க. நல்ல ஒரு எனர்ஜியான மைண்ட் செட்டோட நீங்க டிராவல் பண்றது நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். ஃபைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள். ஸோ உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் பெரிய அளவுல ஃபேவரா இல்ல. அஷ்டமஸ்தானம், ஆறாம் இடம் இதெல்லாமே ஆக்டிவேட் ஆகுது. நான்காம் இடத்துல கேது. எனவே உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துக்கும் இந்த காலகட்டத்துல நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணும். இதுல நம்ம என்ன கொஞ்சம் அட்வான்டேஜா எடுத்துக்கலாம்னா விரய குரு காலகட்டத்துல மருத்துவ செலவு இயற்கையா இருக்கும். அப்படி விரய குரு காலகட்டத்துல மருத்துவ செலவு ஏற்படுதுன்னா அதை தாராளமா செய்யலாம். அதுலயும் இந்த காலகட்டத்துல அக்டோபர் எட்டுக்கு பிறகு உடல் ஆரோக்கிய ரீதியா மருத்துவ செலவுகள் ஏற்படுதுன்னா அதை தாராளமா செய்யுங்க. அதுல நல்ல ரிசல்ட் நிச்சயமா கிடைக்கும். மேலும் கடந்த காலகட்டங்களில் உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பாதிப்புகள் இருக்குன்னா அதெல்லாமே இப்ப கொஞ்சம் நியூட்ரலைஸ் ஆக ஆரம்பிக்கும், எல்லாமே சரி செய்யப்படும். நான்காம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால நிறைய அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய இடத்துக்கு போயிட்டு வந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு இடத்துல ஸ்டேபிளா இருக்க முடியாது. அப்படி ஒரே இடத்துல ஸ்டேபிளா இருந்தாலுமே மன ஆரோக்கிய ரீதியா ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல உடல் ஆரோக்கியம் சார்ந்த அனைத்து விஷயத்திலும் நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பா பார்த்தோம்னாக்கா நம்மளுடைய இந்த மேல் மார்பு பகுதிகள், கீழ் மார்பு பகுதிகள், இந்த இடங்கள்ல ஏதாச்சும் வலிகள் ஏற்பட்டு நீங்க வாய்ப்புகள் இருக்கு. அதுல நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது சிறப்பு. அதே போல நுரையீரல் சார்ந்த விஷயங்களை கவனமா இருந்துக்கணும். நிறைய பேருக்கு சளி தொந்தரவு இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. சோ அதுலயும் நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. அதே போல இடுப்பு, முதுகெலும்பு இது சார்ந்த விஷயங்களையும் கவனமா இருந்துக்கணும். இந்த இடுப்பு முதுகெலும்பு சார்ந்த வகையிலையும் ஒரு சில வலிகள், ஒரு சில குழப்பங்கள் ஏதாச்சும் ஏற்பட்டு நீங்களாம். அதுலயும் நம்ம கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு. அடுத்தது பார்த்தோம்னா அஷ்டமஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுறதுனால இந்த கழிவு நீக்க உறுப்புகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. கழிவு நீக்க உறுப்புகள் சார்ந்த விஷயங்கள்ல எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம பாத்துக்கிறது நல்லது. அதே போல ஏழாம் அதிபதி விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால வயிறு சார்ந்த விஷயங்களை கவனமா இருந்துக்கணும். பெண்கள் வந்து இந்த கருப்பை சார்ந்த விஷயங்களை கவனமா இருந்துக்கணும். அடுத்தது சிறுநீரகம் சார்ந்த விஷயங்களையும் கவனமா இருந்துக்கணும். ஏழாம் அதிபதி விரயத்துல வக்ரம் ஆகுறதுனால ஜீரண உறுப்பு சற்றே பாதிக்கப்படுறது வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த உணவு விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கிறது சிறப்பு. ரொம்ப லைட்டான உணவா சாப்பிடுறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். டயத்துக்கு சாப்பிடுங்க, அளவா சாப்பிடுங்க, ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. எளிமையா செரிமானம் ஆகக்கூடிய உணவு வகைகளை அதிகமா சேர்த்துக்கிறது சிறப்பு. அதுலயும் மெயினா பார்த்தோம்னாக்கா வியாழக்கிழமை தோறும் நான்வெஜ் சாப்பிடுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல சனிக்கிழமையிலையும் நான்வெஜ் சாப்பிடுறத அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சனிக்கிழமையில விரதம் இருக்கிறது இன்னும் விசேஷம். முடிஞ்சவங்க விரதத்தை மேற்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா இந்த நான்வெஜ் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நேரத்துல அதிகமா பழ வகைகளை சேர்த்துக்கோங்க. எளிமையா செரிமானம் ஆகக்கூடிய உணவு வகைகளை அதிகமா ஆட் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல இந்த தொடை பகுதிகளில் ஏதாச்சும் வலிகள் ஏற்பட்டு நீங்களாம், அதுலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். மேலும் இந்த கால் மூட்டு பகுதி இதுலயும் ஒரு சிலருக்கு வலிகள் ஏற்பட்டு நீங்களாம். அப்படின்னா ஏதாச்சும் ஒரு வகையான காயங்கள் ஏற்பட்டு நீங்களாம். ஏன்னா பத்தாம் இடத்துல ராகு, அது அந்த அளவுக்கு ஃபேவர் பண்றது இல்ல. எனி டைமும் அந்த கால் கையில வலிகள் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கலாம். மேலும் நான்காம் இடத்துல கேது பகவானுடைய சஞ்சாரம் இருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு விஷயத்தை டக்குன்னு பண்ண முடியாது. ஒரு விஷயத்தை நினைக்கிறீங்கன்னா அதை தள்ளி தள்ளி போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. சற்றே சோம்பேறித்தனம், அப்படி இல்லைனாக்கா உடல் ஆரோக்கிய ரீதியா ரொம்ப சோர்வா இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இதெல்லாம் வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே உணவு முறை, உங்களுடைய அன்றாட வாழ்க்கை முறை இதுல நீங்க கொஞ்சம் அதிகமான கவனம் செலுத்துறது உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் மன ஆரோக்கிய ரீதியாகவும் உங்களை வளர்ச்சி அடைய வைக்கும். அதே போல மன ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. தினமும் காலையில குளித்துட்டு தெய்வ வழிபாடு பண்றது சிறப்பு. எதையும் ரொம்ப அதிகமா யோசிக்காதீங்க. மனதை எப்போதும் அமைதியான நிலையிலே வச்சுக்கோங்க. எதையும் நினைச்சு ரொம்ப கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நம்மளுடைய மன ஆரோக்கியம் தான் எல்லாத்துக்குமே ஆணி வேறா இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்முடைய மனதுல என்ன எண்ணங்கள் ஓடுதோ அதுக்கு தகுந்தாற் போலதான் நம்முடைய உடலும் நம்முடைய செயல்பாடுகளும் இருக்கும். அதனால மனதுக்குள்ள நிறைய நல்ல விஷயங்களை அசை போடுறது நல்லது. ஏன்னா மன ஆரோக்கியம் சிறப்பா இருந்துச்சுன்னா உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருந்துச்சுன்னா நீங்க செய்யற செயல்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். நீங்க செய்யற செயல்கள் சிறப்பா இருந்துச்சுன்னா நிச்சயமா அது மூலமா உங்களுக்கு நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். எனவே மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், அதன் பிறகு செயல்பாடு மேல கவனம் செலுத்தணும். ஃபைனலி உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்க அடைஞ்சிடலாம். ஓவரால் அந்த குரு வக்ர பலன்களை பொறுத்தளவுல பொருளாதாரம் சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் நம்ம கொஞ்சம் கவனமா இருந்தாலே மற்ற விஷயங்கள் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா வந்துடும். ஆஹ் ரொம்ப மைனஸா பாக்குறது பொருளாதாரம், கடன் சார்ந்த விஷயங்கள், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், இது மூன்றும் சற்று கொஞ்சம் பலம் இழக்குது. மேலும் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களும் அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லை. அதனால இதுல நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தினாலே, இந்த விஷயத்துல நம்ம கொஞ்சம் பொறுமையா செயல்பட்டாலே நிச்சயமா நல்ல பலன்களை நம்ம அறுவடை செய்ய முடியும். எதுலையும் அவசரம் காட்ட வேண்டாம். ஏதாச்சும் ஒரு விஷயம் தடைப்படுதுன்னா அது நல்லதுதான். இந்த நேரத்துல நமக்கு தடை தாமதம் அப்படிங்கிறது நிச்சயமா நல்ல பலன்களை தான் கொடுக்கும். எந்த ஒரு விஷயமும் கொஞ்சம் தாமதமா கிடைக்கிறது தான் அந்த நேரத்துல நமக்கு சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். அதனால எதுலையும் அவசரம் காட்டாம பொறுமையா செயல்படுங்க. நிச்சயமா நல்ல பலன்களை நம்மளால அறுவடை செய்ய முடியும். வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.